எனக்கு தாத்தா உறவு முறை.
உனக்கு தாத்தா உறவு முறை ஆகணும்.
ஆமா.
ஒருவர் அப்பா வகையிலும் ஒருவர் அம்மா வகையிலும்
ஆமா. வகையிலும்.
ஆ
நீங்கள் தாத்தா முறை.
ஆமா.
ஆனால் நீங்க இருவரும் என்ன முறை?
நானு இவர் மாமன், நானு மச்சான்.
மச்சான்
நாங்க ரெண்டு பேரும் உறவு முறை சம்பந்தி.
சம்பந்திய முறை.
பெண் கொடுத்தோம் பெண் எடுத்தோம் சம்பந்தி முறைடா.
சிசியா, காதில் கேட்டாயா, கண்ணில் பார்த்தாயா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். கேட்டேன் கேட்டேன், பார்த்தேன் பார்த்தேன்.
சற்று நேரம் அங்கே நீ இருக்க வேண்டும்.
ஆ ஆ
என்ன உறவு முறை?
நாங்க இருவருமே சம்பந்தி முறையாகணும், மாம மச்சான் முறைடா.
மாமா மச்சான்
மாமன் மைத்துனன்.
ஆமா.
ஆமா.
மாமன்
மைத்துன.
சம்பந்தி உறவு.
ஆமா, அதுவும் செஞ்சுன்னுக்குறான்.
இவங்கள் இருவரும் சம்பந்தி என்று சொல்லுகிறார்களே, மாமனும் மச்சானும் சேர்ந்து ஒரு பெண்ணிடத்தில் சேருவது என்ன நீதி?
ஆ ஆ
பல்லே இழுத்து விடுறேன். ரெண்டு ரெண்டு பேரும் பல்லு என்ன பல்லு விழுந்து போயுது ரெண்டு பேருக்கும்.
நீங்க இந்த ரெண்டு பேரும் இவ்வளவு கூட்டாளிகளா இருக்கிறீங்களே, கூட்டாளிங்களே, ஊரே கிடத்தவங்களே.
ஏய்
அவன் தான் சொல்றான் அறிவில்லாதனா இவன் அறிவில்லாதவன் கேட்கறான் பாரு.
மாமனை மச்சான கோட்டை கடை கூட போலாம், கூச்சா கடை போலாமா ஒருத்திக்கிட்டே.
ஏய் நல்லா பேசுடா.
யாராவன்? நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் உறவு முறைன்னு சொல்லியிருக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் எப்படிடா ஒரு பெண்ணு கிட்ட
ஆ
போக முடியுமா?
போக முடியும்?
இவங்க யோகிதா பத்தி சொல்லவே முடியாது.
மைத்துனா இருந்தாலும் சந்தேகம் இல்ல.
மைத்துனா.
எனக்கு ஏகப்பட்ட மனைவி, நீ என்னைக்குன்னா என் வீட்டு பக்கம் வந்துட்டியா
ஏய் நாரத பேசுறேன்னா அதை வச்சு நீ நம்ம சந்தேகத்துல என்ன கேட்கற?
இல்லையா? எனக்கு பொண்டாட்டி அதிகமாகுது, யாருன்னு தெரியாத ஏதோ கஞ்சா போதையில வந்த உடனே எப்படி நாரதுங்கிறத பார்த்துட்டானே என்ன வந்துட்டான்.
என்ன கசாமச்சா மண்டியா?
ஏய் நீ தானே கூட இருக்கிற, உனக்கு தெரியாது?
நான் கூட இருந்தா மட்டும் என்ன கஞ்சா குடிச்சா எனக்கு கருத்து இல்லை.
சரி நாரதா, நாங்கள் இருவருமே சம்பந்தி முறை என்று சொல்லியிருக்கிறேன். நாங்க எப்படிடா ரெண்டு பேர்கிட்ட ஒரு பெண் இடத்துல சேர முடியும்?
ஆனா அவங்க மனசறிஞ்சு செய்யலப்பா.
தாத்தா,
சொல்லுப்பா யாருன்னு.
குற்றம் செய்தவங்க யாரும் ஒத்துக்கிறதுன்னு முன்னே சொல்லிட்டு தாத்தா. நீங்க இருவரும் பெண்ணிடத்தில் சேர்ந்து ஒரே பெண்ணிடத்தில் இருவருக்கும் இரண்டு குழந்தை பிறந்திருக்கிறது.
நாராயண நாராயண, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு புள்ளையும் பிறந்துனுக்குதாண்டா பாடுறா.
ஒன்னும் தெரியுது பாப்பாலாம், ஒன்பது மணிக்கு போட்டவன் தாப்பாலாம். எவகிட்ட போய் பொண்ணு பேசிட்டு இங்க வந்து ஒன்று ஐயோ சாமி அட்டோ.
டேய் நாரதா, நாங்க சேரவே இல்லைன்னே சொல்றோம். ரெண்டு பேரும் ஒரு பொண்ணுகிட்ட போகலன்னே சொல்றோம். இவன் பத்தாத்துக்கு ரெண்டு புள்ளைய வேற கொண்டு வந்து காட்டுறான்டா.
தாத்தா,
நாரதா,
நாரதா.
நீ அந்த புறம் போய் நில்ல.
ஆமா, தப்பிச்சு கிப்பிச்சு மறுபடியும் எவகிட்ட போய் மாட்டிக்காதீங்க.
சரி, நீங்க போவல் என்பது உங்களுடைய வாதம், ஒரு பெண்ணிடத்தில் சேர்ந்தா என்பது என்னுடைய வாதம்.
ஆமா.
வாதம்
இதற்கு தீர்வு என்பதை நான் தான் சொல்ல வேண்டும்.
என்னடா இது? இது நீ பார்த்தவன் நீ சொன்னாதான் நான் ஏத்துக்குவேன், இல்ல நான் சாட்சியோடு காட்டினாதானே நான் ஒத்து ஒத்துக்குவேன்.
அப்படி ஒப்புக்கொள்ளுவாய?
நீ பொய் சொன்னா நான் எப்படிடா ஒத்துக்குவேன்?
நான் உண்மையை கூறினால்
உண்மையை சொன்னால் குற்றவாளியானவன் யார் இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும்.
தாத்தா, முதல் முதல் உன்னிடத்தில் கேட்கிறேன்.
கேளு.
அத்தனையும் அருகிலே இருந்த தாத்தா சிந்திக்கட்டும்.
ஆகட்டும்.
அன்று நாளையில் உன்னை கோரி குருமுனையானவர் பல்லாயிரம் வருட தவம் இருந்தார்.
ஏய் ஏய் ஏய், உண்மைதான்.
இருந்தது உண்மைதானே?
உண்மைதான்பா.
அவருக்கு நீ காட்சி அளிக்க மறுத்து விட்டாய்.
ஆமா.
காட்சி அளிக்காத காரணத்தால் அந்த குருமுனியானவர் செய்தக்கூடிய தபத்தின் வல்லமையால் ஒரு தடாகமானது உருவானது.
ஐ வள்ளுமை நாள். தடாகம் என்பது ஒரு குளம்.
குருமுனியானவர் செய்கிறார் தபம். அந்த தபம் பயம் போய் பக்தி வந்து நேனம் வரும் வரை தபம் செய்தார்.
ஆமா.
அந்த நேனத்தில் வல்லமையால் ஒரு குளம் உருவானது.
உருவானது.
அந்த குளத்திற்கு அவர் பூஜை செய்தார்.
அனுதினமும் நான் ஆண்டவர் வரவிட்டார் என்ன அவரால் உருப்பம், அதுக்கு பூஜை செய்வோம்.
அதனால் உருவான குளம், அந்த குளத்திற்கு பூஜை செய்வோமே என்று குருமுனியானவர் தினம்தோறும் அந்த குளத்திற்கு பூஜையாக்காயனம் செய்து வந்தார்.
ஆமா.
அந்த குளத்திற்கு அருகாமையில் என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
பகலிலே ஒளியை காட்டக்கூடியவன் சூரிய பகவான், இரவிலே ஒளியை காட்டக்கூடியவன் சந்திர பகவான்.
சூரியன், சந்திரன். ஆமா.
இரவு நேரத்தில் சந்திரன் சென்றார். அந்த சந்திரனானவர் இரவிலே வரக்கூடிய நேரம், மேலிருந்து கீழே கண்ணுற்று பார்க்கிற நேரம், அந்த தண்ணியிலே சந்திரன் முகமானது தக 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 என்று மின்னியது.
ஜொலித்தன.
அப்படி ஜொலித்த உடனே சந்திரன் ஆசைப்பட்டார். ஆஹா, எவ்வளவு தூரமாக இருந்து பார்த்தால் நம்மளுடைய முகமானது அழகாக இருக்கிறது, அருகிலே சென்றால் எவ்வளவு அற்புதமாக இருக்குமே என்று வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குளத்திற்கு அருகாமையிலே வந்தார்.
என்று வந்து
அருகாமையிலே வந்த குல சந்திரன் என்ன செய்தார்? அந்த குளம் வாசனை மிகுந்திருந்தது.
சந்தனம் சவ்வாது பரிமளம் என்று சொல்லக்கூடிய பரிமளம் வீசிய குளமாக இருந்தது.
வாசனை மிகுந்த குளம். அந்த சந்திரன் அருகிலே வந்தான், குளத்திலே குதித்தான், குளத்தை கஞ்சி போல் கலக்கினான். பிறகு சென்று விட்டான்.
சென்று விட்டான்.
சென்ற உடனே காலை நேரத்தில்
குருமுனியானவர்
குருமுனியானவர் குளத்திற்கு பூஜை செய்வதற்கு வருகிறார்.
வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த குளமானது கஞ்சி போல் கலங்கியிருக்கிறது.
ஆமா.
குருமுனிக்கு கோபம் வந்தது. யாரா இருக்கும்? மனைவி போல் நம்ம குலத்தை நேசித்திருந்தோமே, மனைவி மீது கை வைத்தது போல் யாரோ குளத்திலே கலக்கியிருக்கிறார்களே, மனைவியை கலக்கப்படுத்தியது போல் யாரோ குளத்தை கலக்கியிருக்கிறார்களே என்று குளத்திற்கு சாபமாக்கியாயனம் செய்தார்.
என்ன சாபம் கொடுத்தார்
இந்த குளத்திலே யார் குளித்தார்களோ என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
மீண்டும் இந்த குளத்திலே யாராகிலும் வந்து குளித்தால், பெண் குளித்தால் ஆணா போக வேண்டும், ஆண் குளித்தால் பெண்ணா போக வேண்டும்.
குளித்தாள் போக வேண்டும். அந்த குளத்திற்கு சாபம் ஆக்கியாயனம் செய்தார்.
குளத்திற்கு குருமுனியானவர் சாபமாக்கியாயனம் செய்தார். அந்த சாபம் தெரியாமல் நேற்று தான் குளித்தான் என்றால் மறுநாளும் சந்திரன் வந்து அந்த குளத்திலே குளிக்கிறான்.
என்றாள்.
ஆசை விடுவதில்லை பாரு.
எதண்டா?
நேத்தே வாசனை மிகுந்திருந்தது, சந்தோஷமாக சற்று நேரம் விளையாடி கொண்டு வந்தோம்.
ஆமா.
மறுநாளை விளையாடினால் என்ன ஆகும்? மனிதனுடைய ஆசை, அந்த ஆசையை அகற்ற வேண்டும். அதற்காக சந்திரனானவன் மறுநாள் வந்து குளிக்கிறான். மறுநாள் குளித்த உடனே ஆணாக இருந்த சந்திரன் ஒரு பெண்ணாக உருவம் மாறிவிட்டான்.
உருவம் மாறிவிட்டது.
பெண்ணாக மாறிய சந்திரன் குளத்தின் அருகாமையிலே எழுந்து அழுந்து கொண்டிருக்கிறான். நான் அந்த வழியாக வருகிறேன்.
இந்த மூன்று உலகத்தை சுத்தி வரக்கூடிய நேரம் ஏதோ ஒரு அழுங்குரல் கேட்கிறது, அபயம் என்று சொல்லுகிறது.
நேரத்தில்
யாராக இருக்கும் என்று குளத்திற்கு அருகாமலே சென்றேன். இருப்பது சந்திரன்.
சந்திரன்.
சந்திரனை பார்த்தேன். என்ன காரணம் என்று கேட்டேன். நடந்ததே சந்திரன் என்னிடத்திலே உரைத்தான்.
சொன்னார்.
சந்திரனுக்கு நான் வாக்களித்தேன்.
என்னவென்று?
சந்திரன் என்னிடத்தில் என்னவென்று அளந்தார். அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செய்து விட்டேன். இந்த குளத்திலே குளித்த உடனே நான் பெண்ணாகி விட்டேன். நான் இரவு இரவு நேரத்தில் நான் ஒளியை காட்டவிட்டால் எத்தனை ஜீவ பேதங்கள், மிருக ஜாதிகள், உயிருள்ள பிராணிகள்லாம் வெளிச்சம் இல்லாமல் இருளோடி விடுமே, எனக்கு சாப விமோசனமாக வேண்டுமே சாமி என்று என்னிடத்தில் முறையிட்டான்.
அதுக்கு என்ன பதில் சொன்ன?
சந்திர பகவானே, கவலைப்படாதே, தவறு செய்தாலும் அதற்கு விடுதலை என்பது இருக்கிறது. அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய சாட்சாதி எம்பெருமானை கோரி நீ தவமிரு, உனக்கு சாப விமோசனமாகும் என்று வாக்களித்து நான் வைகுந்தத்தை தேடி வந்தேன்.
தவமிரு. என்னிடத்திலே வந்தாய்.
ஆமா, உன்னிடத்தில் வந்த உடனே வாருங்கள் நாரதா என்று நீ அழைத்தாய்.
அம்மா.
நான் உன்னிடத்தில் சொன்னேன், தாத்தா தாத்தா, வந்த காரணத்தை கேட்பதற்கு முன்பதாக வரக்கூடிய வழியிலே ஒரு புதிய அதிசயத்தை கண்டேன்.
அம்மா, என்னடா அதிசயம் நாரதா, அப்பேற்பட்ட அதிசயம், ஊர் மக்கள் உலகமெல்லாம் அந்த அதிசயத்தை பார்க்கிறாங்க தாத்தான்னு சொன்னா எனக்கு ஆசை வராதுக்கு மேடம்.
நீ என்ன சொன்ன? தாத்தா, அந்த அதிசயத்தை உன்னிடத்தில் சொன்னேன்.
என்ன அதிசயம்?
ஒரு கத்திரி செடியிலே காம்பு இல்லாம காயானது தொங்குகிறது தாத்தா.
இந்த கத்திரிக்காய்க்கு காம்பே இல்லாத தொங்குதுன்னா அதுக்கு அதிசயம் தானடா அது.
ஆமா,
அனைவரும் பார்க்கிறார்கள், ஓடோடி வாங்கள், நீங்களும் அதை கண்டு களிப்பாய் என்று உன்னை அழைத்தேன். என்னுடைய வார்த்தையை கேட்டு நீயே வந்தாய்.
வந்துட்டேன்.
இந்த வழியா நடே, நான் பிறகு வருகிறேன் என்று நீ அந்த வழியாக சென்றாய்.
எனக்கு வழிகாட்டி விட்டுட்டு அங்க நின்னுட்ட.
அந்த குளத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்தாய். அந்த பெண்ணிடத்திலே நீ சேர்ந்தாய். உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
பிறந்து விட்டது.
ரிசை பிண்டம் இரவு நேரத்தில் தங்காது. மூன்றே முக்கால் நாளைகையில் உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணாக இருக்கக்கூடிய சந்திரன் எங்கே இருந்து வந்தாய், என்னிடத்தில் சேர்ந்தாய், எனக்கு ஆண் பிள்ளை பிறந்தது, இந்த பிள்ளைக்கு நீ வழிகாட்ட வேண்டுமே என்று முறையிட்டான்.
ஆமா.
உன் கையிலே அந்த குழந்தையை கொடுத்து நீ சிறையிலே இரு.
அங்க போனா அழகான பெண் இருந்த பெண்ணை பார்த்தா நம்ம கம்முன்னு வர முடியுமா?
இது முன்ன சொல்லினுக்கணும், இல்லை இல்லைன்னு இப்ப சொல்றியே.
அடடா, நான் பொம்பளை கிட்ட போனேன்னா ஒரு புள்ள கிட்ட போனான்னு சொன்னாடா, நான் ஒரு எத்தனையோ பெண்ணுகிட்ட போறேன். இதெல்லாம் நான் கணக்கு போட்டு வச்சுனுங்கம்மா.
ஆக மொத்தத்தில் உனக்கு ஒரு புள்ளி ஆகி போச்சா?
சரி, நான் சிறைங்கிட்டு சந்திரனானவன் சிறையிட்டு விலங்கில் அடைத்திருக்க.
சிறையில் அடைக்கிறார்.
ஆமா.
பிறகு நான் எங்கே சென்றேன்?
எங்க சென்ற?
கைலமலை சென்றேன்.
ஏய்
தாத்தாவாக இருக்கக்கூடிய பரம கடவுளிடத்திலே சென்றேன்.
ஏய் ஏய்
தாத்தா தாத்தா, வரக்கூடிய வழியில் ஒரு புதிய அதிசயத்தை கண்டேன்.
கண்டே.
ஒரு வாழ மரத்தில் இரண்டு கூட தொங்குகிறது.
ஏய்
பாருங்கள் தாத்தா, தேவரெல்லாம் பார்க்கிறார்கள், நீங்களும் கண்டு கழிக்கலாம் என்று சொன்னேன்.
ஏய்
அப்பவே பாட்டி சொன்னா, பார்வதி, நாரதா, உன்னுடைய வார்த்தையை நான் நம்ப முடியாது.
ஆ ஆ
எங்கேயாச்சும் பாட்டனை போட்டு கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு சிக்கல்ல மாட்ட வச்சிருவாங்க.
மாட்ட விட்டுருவ.
இல்ல தாத்தா, பாட்டி, என்னுடனே இருந்தால் எதுவும் நடக்காது. எப்படி?
என்னுடன் இருந்தால் இது நடக்கும்.
என்னுடன் இருந்தால் எதுவும் நடக்காது, என்னை விடுத்து சென்றால் நான் பொறுப்பு கிடையாது
நடக்காது.
ஆ
என்று பாட்டியிடத்திலே வாக்களித்தேன்.
ஆ
உன்னை ஓதித்தாவுக்கு பத்திரம் சொல்லி அனுப்பிச்சுங்கிறாங்க.
தாத்தாவை அழைத்து வந்தேன். தாத்தா, உன்னை அழைத்து வந்தேன்.
நாரதா, ஆமா,
எந்த வழியாக செல்லுங்கள் தாத்தா, நான் பிறகு வருகிறேன் என்று சொன்னேன்.
வருகிறேன் என்று நீ சொன்ன
என்னடா முல்லாம்பரா வாரத்துக்கு கஷ்டமா நான் வாடிக்கிறேன். கஷ்டக்காலங்களே ஜானி வாங்க. இதுவும் நேரம் தூங்கின.
அப்படி ஏதாகலும் தெரிகிறதா? அப்படி போகக்கூடிய நேரம் அந்த பெண்ணை நீயும் பார்த்தாய், பெண்ணிடத்தில் நீயும் சேர்ந்தாய்.
நேரம். ஆமா,
உனக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
பிறந்திருக்கிறது.
எப்படா
ஆ
ஏயா, நான் தான் முன்ன போய் எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு,
ரெண்டு பேரும் மாமா மச்சான்.
சரி,
நீ எதுக்கு ஏன் வரணும்?
அதான் ஏன் அருகாட்டு மனுஷன் உனக்கு தான் சொல்லணும்.
ஏய்
நீ போனவன் நீ போன இடத்துல இதில் நான் போட்டு ஒரு சீல் வச்சு முத்திரடிச்சிருந்தா உன் பாடு வீட்டு போனா அந்த ஆள் வந்து மேய்ச்சிக்கிறான்.
சீலை வச்சுட்டு இருந்தா கூட்ட திறக்க முடியுமா நம்பா?
இப்ப நான் போன இடத்துல சீல் வச்சுட்டு வர முடியுமா? என் நாமத்தை போட்டு நான் போன போனேன்னு
அப்பதான் அடையாளமா உனதுன்னு தெரியும்.
தப்பிச்சுதான் வர முடியும்.
சரி டே சீலுக்காரா உட்காரப்பா.
கம்முன்னு விட்டு வந்து அவரு தூந்துட்டு இருந்தாரு. யா நான் ஆமான்னு சொன்னா
தாத்தா,
நாரதா,
நாரதா,
இப்படிக்கு இருவருக்கும் இரண்டு பிள்ளை பிறந்தது.
ஆமா
அரிக்கும் சந்திரனுக்கு பிறந்த பிள்ளை.
ஆமா.
இது அரிக்கும் சந்திரனுக்கு பிறந்த ஆண் பிள்ளைக்கு அரிசந்திரன் என்று பெயரை வைத்தாய்.
ஆ
சிவனுக்கும் சந்திரனுக்கு பிறந்த பிள்ளை பெண் பிள்ளை, அந்த பிள்ளைக்கு சிவசந்திரமதி என்று பெயரை வைத்தாய்.
ஆ ஆமா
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 ஹரிச்சந்திரன் சிவசந்திரமதி, மாமனுக்கும் மச்சானுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா. தாய் ஒன்றாயிருந்தாலும்
ஆனா தாய் ஒன்று, தந்தை இரண்டு பேர். அந்த
மாமனுக்கும் மச்சானுக்கும் பிறந்த பிள்ளை உறவு முறை சரி இருக்கிறது சொல்.
உறவு முறை சரியாக இருக்குதே என்று இரண்டு பிள்ளைக்கும் திருமணத்தை செய்தாய்.
இளம் வயதிலே பிற பிள்ளை பருவத்திலேயே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்.
இது எல்லாம் தேவர் செய்யற தவறுதான் இப்ப கலியுகத்தில் செய்யற தவறு தாத்தா.
சரி, அத பிள்ளைய எப்படி இளமையாக இருக்கிறதை இவர் வாலிபம் வரும் வரை எங்கேயாவது பிரித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி.
அப்போதே தவறு செய்தது மட்டும் நீங்கள் கிடையாது. மாமனும் மச்சானும் ஒரு இடத்திலே சேர்ந்தோம், ரெண்டு பேருக்கு ரெண்டு பிள்ளை பிறந்தது. இது சம்பந்தி உறவாவது என்று பிள்ளைக்கு திருமணத்தை செய்தாய்.
ஆமா.
அந்த பிள்ளைக்கு திருமணம் செய்யக்கூடிய வயது ஏழு வயது.
ஆமா.
அந்த ஏழு வயதிலே அந்த சந்திரமதி என்று சொல்லக்கூடிய பெண் கேட்டது, சாமி, எனக்கு இளமை வயதிலே திருமணத்தை செய்து விட்டாயே, என் கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கலத்தை மற்றவர் பார்த்தால் உலக நகைக்குமே, ஏன் சாமி எனக்கு தன்மையான கொடுமையான தண்டனையை கொடுத்தாய் என்று அந்த சந்திரமதி கேட்கிற நேரம், சந்திரமதிக்கு நீங்க என்ன வாக்காயனம் செய்தாய்?
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. கணவனை தவிர மற்றவர்கள் தேவர்களாகி இருந்தாலும் இந்த தாலி கட்டிய மாங்கல்யமானது பிறருக்கு தெரியாது என்று அந்த அந்த சந்திரவதிக்கு ஆக்கியாயனம் செய்தோம். அந்த மாங்கல்யத்துக்கு
தாலி கட்டிய ஹரிச்சந்திரனை தவிர மற்றவர் கண்ணுக்கு கழுத்தில் இருப்பது தாலியாக தெரியக்கூடாது, தெரியாது என்ற சாபத்தை ஆக்கியாயனம் வரம் கொடுத்தாய்.
ஆக்கியாயனம் வரம் கொடுத்தோம். ஆமா.
சரி, இளமை வயது, ஏழு வயது குழந்தைக்கு திருமணத்தை செய்து விட்டோம்.
ஆமா.
உலக நகைக்குமே, இதை என்ன செய்வது, எப்படி பிரித்து வைப்பது என்று அதுக்கு ஒரு சிந்தனையை செய்தாய்.
ஆமா.
யார் யாரை எங்கே ஒப்படைத்தாய்?
சந்திரவதியானவளை கண்ணமாபுரி ஆண்டு வரக்கூடிய மதிதேய மகாராஜனிடத்திலே தவப்புதல்வையாக விடுத்தோம்.
சந்திரமதியே ஹரிச்சந்திரனை எங்க வைத்தாய்?
ஆமா. திருச்செங்க ராஜனாகிற அயோத்தி அரசை ஆண்டு வரக்கூடிய திருச்செங்க ராஜனிடத்திலே ஹரிச்சந்திரனை ஒப்படைத்தோம்.
உங்க வேலை
அவர் வாலிபம் வரும் வரை பிரிந்திருந்து
வாலிபம் ஒருவரை அன்றே பிரிந்திருந்து வாலிபத்தில் முடிந்த உடனே இருவரும் ஒன்னா சேர்ந்தார்கள். இன்ப சுகத்தில் ஈடுபட்டார்கள்.
சேரும்படியாக.
குழந்தை பிறந்தது. அயோத்திபுரிய அரசனானார்.
ஆமா.
அயோத்தி நாட்டை ஹரிச்சந்திரன் ஆண்டார்.
ஆமா.
அதில் குறையில்லை.
ஐ ஐ தேவச்சபை
ஆனால் இது போல தேவசபை நிறந்த தேவசபையில் அன்று நான் தான் கேட்டேன், இந்த பூ உலகில் பொய் சொல்லாத மன்னன் யாராகிலும் இருக்கிறார்களா என்று கேட்டேன்.
ஐ ஐ
தேவர் மூவர் கிண்ணர் கிம்புடர் வீரம் பலம் பராகரி வல்லமை கோபம் பொருந்திய அரசர்கள் இருந்த சபை அனைவரும்.
ஆமா.